அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union நமது வாட்ஸ்அப் தளங்களிலும் ஃபேஸ்புக்கில் பயணிக்கக்கூடிய நமது ஓட்டுநர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. All India National Highway Drivers Union பதிவெண் நம்மளுக்கு வந்துருச்சு. இதற்கு அப்புறம் நாம் செய்யக்கூடிய வேலை, நமது சங்கத்தில் ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியாக ஒரு மாநில பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய இருக்கிறோம், மாவட்ட பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய இருக்கிறோம். நமது சங்கத்தில் 10 மாவட்டத்திற்கு ஒரு ஜோன் லீடர் என்ற ஒரு விகிதம், தமிழகத்திற்கு 4 ஜோன் லீடர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு தேசிய பொறுப்பாளராக. நம் ஓட்டுநர்கள் உங்களுடைய மாவட்டத்துக்கான ஜோன் லீடர் இருக்கிறதுல நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விருப்பங்களை வந்து தெரியப்படுத்தலாம். 11வது மாதம் நம்மளுடைய சங்கத்துடைய நிர்வாக தலைமை அலுவலகம் பெரம்பலூரில் வந்து திறக்க இருக்கிறோம். அது திறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ஓட்டுநர்களுக்கு சங்கத்துடைய வங்கி கணக்கு பதிவு செய்த பின்பு அதன் மூலியமாக நம் ஓட்டுநர்கள் வந்து அடையாள அட்டை கொடுக்க இருக்கிறோம். முழுக்க முழுக்க நம் ஓட்டுநர்களுடைய முழு நம்பிக்கை பெற்ற சங்கமாக நம்மளுடைய சங்கம் இருக்கணும் அப்படிங்கிறது நம் ஓட்டுநர்களுடைய ஒற்றுமை, வளர்ச்சி, நம்பிக்கை, இதை நம்ம உருவாக்கணுங்கிறது தான் நம்மளுடைய சங்கத்துடைய முதல் நோக்கம். நண்பர்களே, நான் கீழே ஒவ்வொரு ஜோன் லீடருக்கான கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்தலாம். வரக்கூடிய அக்டோபர் மாதம் தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் 25ஆம் தேதி அன்று, 25ஆம் தேதி அன்று நம்மளுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுடைய பதவி நியமன சான்றிதழ் மற்றும் கலந்தாய்வு இதை வந்து திருச்சியில் நம்ம வந்து இந்த மீட்டிங் நடத்த போகிறோம். இந்த மீட்டிங்க்கு நிர்வாகிகளாக இருக்கிறவங்க தான் வர முடியும், உறுப்பினர்கள்ங்கிறது வந்து வர முடியாது. நிர்வாகிக்கான மீட்டிங், இந்த மீட்டிங் வந்து நம்ம நடத்த போகிறோம். ஆகையால் நமது ஓட்டுநர் சொந்தங்கள் இந்த சங்கம் பெரும்பாலும் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுடைய முக்கிய அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய சலுகைகள், உரிமைகள் மீட்கிறதுக்காக தான் இந்த சங்கமே முதல்ல துவங்கியிருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், ஒரிசா, ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், அசாம், திரிபுரா, மேகாலயா இப்படின்னு எந்த மாநிலம் போகக்கூடிய ஓட்டுநராக இருந்தாலும் அதற்கேற்ற சங்கம் இந்த all India national highway drivers union என்று நம் ஓட்டுநர்களுக்கு அனைவருக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். நம்மளுடைய சங்கத்தில் வந்து பிற சங்கத்தோடைய டைஅப் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய சங்கம் கிடையாது. நம்மளுடைய சங்கம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்மளுடைய அடையாளத்தில் செயல்படக்கூடிய சங்கம். All India national highway drivers union அப்படிங்கிற இந்த சங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனித்தனியாக குழு அமைத்து அதை வந்து நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். விரைவாக நம் ஓட்டுநர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். அந்த அடையாள அட்டை உறுதியான சங்கத்துடைய வங்கி கணக்கிலையும் அலுவலகம் திறக்கப்பட்டு அதன் பின்பு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கை வந்து நம்ம நடத்த இருக்கிறோம். நண்பர்களே, நம்ம முன்னாடி ஆரம்பிச்சக்கூடிய சங்கத்துல சில அனுபவங்களை கற்றுக்கொண்டு இந்த சங்கத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். எந்த ஒரு சூழலிலும் ஓட்டுநர்களுக்கு நம்பிக்கை இழக்கும் வகையில் இந்த சங்கம் செயல்படாது. 100% உங்களுடைய நம்பிக்கை பெற்று இந்த சங்கம் செயல்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறேன். நண்பர்களே, கீழே இருக்கக்கூடிய ஜோன் லீடர், ஒவ்வொரு ஜோன் லீடராக வந்து நான் அறிவிப்பு வெளியிட்டிருந்தேன், கீழே வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் உங்களுடைய ஜோன், உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த நம்பரை வந்து கால் பண்ணி உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.